செல்வந்தராக துடிக்கும் நமக்கு ரஜத் குப்தா, பெர்னி மேட்டப் அவர்களினுடைய வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான வாழ்க்கை பாடம். தன்னுடைய சிறு வயதில் தன் பெற்றோரை இழந்து அனாதையான ஒரு நபர் பின் நாட்களில் மில்லியன் டாலர்களுக்கு சொந்தக்காரரானது எப்படி? அந்த ஒற்றை முறைகேடு அவருடைய வாழ்க்கை பாதையை மாற்றியமைத்தது. 1,75,000 பங்குகளை வாங்கினார். 25 மில்லியன் டாலர்களிலிருந்து 50 மில்லியன் டாலர்கள் வரை லாபம் அடைந்த அந்த நிறுவனம் வீழ்ச்சியடைந்தது எப்படி? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். 2025ஆம் ஆண்டினுடைய முதல் வீடியோ நம்மளுடைய சேனலில் என்ன அப்படின்னா, பணம் சார் உளவியலினுடைய மூன்றாவது அத்தியாயம் நிறையாத தேவை. பார்க்கலாமா? நிறையாத தேவை. 2019ஆம் ஆண்டு மறைந்த வேன்கார்ட் நிறுவனத்தின் நிறுவனர் ஜான் போக்லே பணம் குறித்து நாம் அதிகம் யோசிக்காத ஒரு கருத்தை விளக்கும் கதை ஒன்றை கூறியுள்ளார். இந்த புக்கு முழுவதுமே பணத்தை பற்றின வெவ்வேறு விதமான கோணங்களில் கருத்துக்களை நமக்கு எடுத்து சொல்லுது இல்லையா? ஸோ இது எல்லாமே இது மூணாவது அத்தியாயம் பார்த்துட்ருக்கோம். இது ஃபுல்லாமே நம்ம லைஃபுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டினியூவாக இந்த வீடியோ பாருங்கள். இதனுடைய எல்லா பாகங்களும் அப்லோட் பண்ணப்படும். ஓகேவா? ஒரு பெரிய கோடீஸ்வரர் ஷெல்டர் தீவில் நடத்திய விருந்து ஒன்றில் கர்ட் வென்னேகட் தன்னுடைய நண்பர் ஜோசப் ஹெல்லரிடம் அந்த விருந்தை வழங்கும் கோடீஸ்வரர் குறித்த ஒரு செய்தியை கூறினார். ஹெல்லர் தன்னுடைய மிக பிரபலமான நாவலின் மூலம் வாழ்நாள் முழுவதும் சேர்த்த செல்வத்தை விட மிக அதிகமான அளவான செல்வத்தை முதலீட்டாளரான அந்த கோடீஸ்வரர் ஒரே நாளில் சம்பாதிப்பவர் என்பதுதான் அந்த செய்தி. அதற்கு ஹெல்லர் பதிலாக, இருக்கலாம், நான் அடைந்த ஒன்றை அவரால் எப்பொழுதுமே அடைதல் இயலாது, அது போதும் என்ற ஒரு நிலை என்றார். போதும். நான் அந்த சொல்லில் அடங்கியுள்ள பொருளை உணர்ந்து திகைத்தேன். நான் திகைப்படைந்ததற்கான காரணங்கள் இரண்டு. முதலாவது, நான் என்னுடைய சொந்த வாழ்க்கையில் பெருமளவில் அடைந்திருக்கிறேன். இரண்டாவது, ஜோசப் ஹெல்லரால் அதைவிட மிகச் செறிவாக அந்த உணர்வை வெளிப்படுத்த முடியாது. இன்றைய உலகில் போதும் என்ற நிறைவுக்கான எல்லையே இல்லாத ஒரு நிலைதான் மிகவும் அச்சத்தை விளைவிக்கும் காரணியாக உள்ளது. இது நம்முடைய உள்ள மிக பெரும் செல்வந்தர்களுக்கும் மிக பெரும் ஆளுமை உடையவர்களுக்கும் பொருந்தும். அது மிகவும் வசீகரமானது, வலிமையானதும் கூட. போதும் என்ற மனநிறைவற்ற அபாயகரமான சூழ்நிலை பற்றி இரு உதாரணங்களை நான் இப்போது உங்களுக்கு எடுத்து சொல்லப் போகிறேன். அவை நமக்கு பாடம் கற்பிக்கலாம். தமிழில் பழமொழி கூட இருக்கு இல்லையா, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்னு.
ஸோ இப்போ பார்க்கலாம் என்ன கதை அவர் சொல்கிறாரு, அவருடைய அனுபவ பாடத்தை அப்படின்னு. ரஜத் குப்தா கொல்கத்தாவில் பிறந்து வளர்ந்தாலும் தன்னுடைய 13 வயதில் அனாதையானார். பெற்றோர்கள் அற்ற மூன்றாமவர் உதவியுடன் வளரும் சில அதிர்ஷ்டக்காரர்களை பற்றி பலர் பேச கேட்டிருக்கிறோம். குப்தாவுக்கு அத்தகைய எந்த உதவியும் இல்லை. இத்தகைய சூழலிலிருந்து எப்படி அவர் வளர்ந்து சாதனைகளை சாதித்தார் என்பது ஒரு தனித்துவமான அனுபவம் ஆகும். குப்தா அவருடைய 45வது வயது வாக்கில் உலகின் மிக புகழ்பெற்ற மெக்கன்சி நிறுவனத்தின் தலைமை மேலாளராக பணியாற்றினார். 2007ஆம் ஆண்டு ஓய்வு பெற்ற அவர் ஐக்கிய நாடுகள் சபை, உலக சுற்றுப்புறச் சூழல் கழகம் ஆகிய அமைப்புகளில் பல பொறுப்புகளை ஏற்று நடத்தினார். அவர் பில்கேட்ஸுடன் இணைந்து பல பரோபகார செயல்களிலும் ஈடுபட்டார். 5 பொது நிறுவனங்களின் இயக்குநராகவும் பணியாற்றியுள்ளார். கொல்கத்தாவின் குடிசை பகுதியிலிருந்து உண்மையில் சொல்லப்போனால் உலகின் மிகச் சிறந்த வெற்றிகரமான வணிக வல்லுநர்களுள் ஒருவராக திகழ்கிறார். இத்தகைய வெற்றிகளின் மூலம் அவருக்கு ஏராளமான செல்வம் குவிந்தது. 2008ஆம் ஆண்டு வாக்கில் குப்தாவின் பொருளாதார மதிப்பு சுமார் $100 மில்லியன் ஆகும். இந்த தொகை மிக பெரும்பாலானோருக்கு நெருங்கக்கூட இயலாத தொகையாகும். குறைந்தபட்சம் 5% வட்டி என்று கொண்டால் கூட ஒரு மணி நேரத்துக்கு $600 24 மணி நேரமும் ஈட்டத்தக்க வல்ல மதிப்புக்கான தொகை அது. அவர் நினைத்திருந்தால் அவர் வாழ்க்கையில் என்னவெல்லாம் விளைவாரோ அத்தனையும் செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவர் நினைத்தது வாழ்க்கையில் எப்படியாவது ஒரு மிக பெரும் மில்லியனராக வேண்டும் என்பதன்று, மாறாக ஒரு பில்லியனராக ஆக வேண்டும் என்பதே. அதையே அவர் மிகவும் விரும்பினார். கோல்ட்மேன் சாக் நிறுவனத்தின் இயக்குநர்கள் மன்றத்தில் குப்தா அமர்ந்திருந்தார். அவரை சுற்றி உலகின் மிகச்சிறந்த முதலீட்டாளர்கள் அமர்ந்திருந்தனர். அங்கிருந்த முதலீட்டாளர்களில் ஒருவர் பண பலம் பொருந்திய சில தனியார் பங்குகளை சுட்டிக்காட்டி குப்தாவை குறித்து இவ்வாறாக ஒரு கருத்தை உரைக்கிறார். அவர் அந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார் என்று கருதுகிறேன். அது பில்லியனேர்களின் சூழல் இல்லையா? கோல்ட்மேன் சாக் நூற்றுக்கணக்கான மில்லியனர்களின் சூழலை கொண்டது. சரிதான். எனவே குப்தாவின் மனதுக்குள் லாபகரமான அத்தகைய சூழல் குறித்த சலசலப்பு தோன்றியது. 2008ஆம் ஆண்டு கோல்ட்மேன் சாக் நிறுவனத்தின் பொருளாதார நிலை மிகவும் மோசமடைந்ததால் வாரன் பஃபட் $5 பில்லியன் முதலாக செலுத்தி அந்த நிறுவனத்தை காப்பாற்ற திட்டமிட்டார். இயக்குனர் என்பதால் பொதுமக்களுக்கு தெரியும் முன்னரே வாரன் பஃபட்டின் இந்த திட்டம் குப்தாவுக்கு தெரிய வந்தது. அது மிகவும் மதிப்புமிக்க தரவு. ஏற்கனவே கோல்ட்மேன் சாக் நிறுவனத்தின் நிலை மோசமாக உள்ளது என்பதாலும் இந்நிலையில் பஃபட் இந்த நிறுவனத்திற்கு உதவப் போகிறார் என்ற செய்தியாலும் பங்கு சந்தையில் கோல்ட்மேன் சாக் நிறுவன பங்குகளின் மதிப்பு திடீரென்று உயர வாய்ப்புள்ளது. பஃபட்டின் திட்டம் குறித்த இந்த செய்தி கோல்ட்மேன் இயக்குநர்களிடம் சொல்லப்பட்ட அடுத்த 16வது நொடியில் குப்தா அந்த அழைப்பை துண்டித்துவிட்டு அயல்நாட்டு முதலீட்டு நிதி மேலாளரான ராஜ் ராஜரத்தினம் என்பவரை தொலைபேசியில் அழைத்தார். அந்த அழைப்பு பதிவு செய்யப்படவில்லை. இருந்தாலும் சொற்ப நேரத்தில் ராஜரத்தினம் கோல்ட்மேன் சாக்கின் 1,75,000 பங்குகளை வாங்கிவிட்டார். அந்த அழைப்பில் என்ன பேசப்பட்டிருக்கும் என்பதை நீங்களே யூகித்துக் கொள்ளலாம் இல்லையா? இது நடந்த ஒரு மணி நேரத்தில் பஃபெட் கோல்ட்மேன் ஒப்பந்தம் அதிகாரப்பூர்வமாக பொதுமக்களுக்கு செய்தியாக அறிவிக்கப்பட்டது. கோல்ட்மேன் நிறுவன பங்குகளின் மதிப்பு திடீரென்று ஏறியது. ராஜரத்தினம் மிக குறுகிய காலத்தில் $1 மில்லியன் லாபம் அடைந்தார். அது அப்படி நடந்ததாக கருதப்படும் நிகழ்வுகளில் ஒன்று. உள்ளிருந்து கிடைத்த தகவல்களை கொண்டு முறைகேடாக இதே வழியில் 17 மில்லியன் டாலர்கள் லாபமாக மாற்றப்பட்டிருக்க வேண்டும் என்று SEC அமைப்பு கருதுகிறது. இது மிகவும் எளிதாக கிடைத்த பணம். அதை போன்றே நீதிமன்றத்திற்கும் இது மிகவும் எளிதாக அமைந்த ஒரு வழக்கு. முறைகேடான வர்த்தக பரிமாற்றம் சம்பந்தமாக குற்றத்துக்காக குப்தாவும் ராஜரத்தினமும் சிறையில் அடைக்கப்பட்டனர். அவர்கள் அதுவரை ஈட்டிய புகழும் வாழ்க்கையும் திருத்தப்பட முடியாத நிலைக்கு சரிந்து நிலை குலைந்தன. இப்போது பெர்னி மேடஃப் குறித்து பார்ப்போம். இந்த மாதிரி தான் இதுதான் வந்து போதும் என்ற மனமே அப்படின்றது தான் வந்து நமக்கு முக்கியம். ஒரு லெவலுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா ஒன்றா அதை வச்சு சந்தோஷம் அடையணும், இல்லை அதன் பிறகு வரக்கூடிய வலியையும் சரியான முறையில் கையாளணும் இல்லையா? இந்த மாதிரி நம்ம போனோம் அப்படின்னா அது வாழ்க்கைக்கு ஒரு பெரிய ஆபத்தாக முடியும். நம்மளே வந்து நிறைய பேர் வந்து போதும் என்ற மனம் அப்படின்னு இல்லாமல் ஓகே நம்ம அப்படியே அனுபவிக்கிறோம் அப்படின்னாலும் அடுத்தடுத்த லெவலை நோக்கி நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னாலும் அதோடு சேர்ந்து கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையை அனுபவிக்கணும். திரும்பி நம்ம லைஃப்பில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம சம்பாரிச்சுட்டு மட்டும்தான் இருந்தோமா, நம்ம லைஃப்பில் எதுவுமே என்ஜாய் பண்ணலையா அப்படின்ற ஒரு தாட் வந்துச்சு அப்படின்னா திரும்ப நம்ம அந்த லைஃபுக்கு போய் இப்போது 2050 2060 நமக்கு வந்து தோணுதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம சந்தோஷமாக இருக்கணும் இருந்திருக்கலாம் அப்படின்னா நம்ம திரும்பி 2025க்கு வந்து சந்தோஷமாக இருக்கிறது அப்படின்றது கண்டிப்பாக யாராலுமே முடியாது. ஸோ that நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய லைஃப்பில் சம்பாதிக்கிறதோடு சேர்ந்து சந்தோஷங்களையும் வெளியில் நாம் போகிறது வர்றது அந்த மாதிரியான எல்லா விஷயங்களையுமே வந்து நாம் அனுபவிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய தாட் என்ன அப்படின்றதையும் நீங்கள் கருத்துக்களாக தெரியப்படுத்துங்க, ஓகேவா? அதுக்காக வெளியே மட்டுமே சுற்றிட்டு இருக்கணும், ஜாலியாக என்ஜாய் மட்டும் பண்ணணும் அப்படின்றதும் இல்லை. ரெண்டுமே பேரலாக நம்ம லைஃப்பில் இருந்தது அப்படின்னா தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கான ஒரு என்ன சொல்கிறது ஒரு அனுபவமாக அனுபவ பாடமாக நம்ம வாழ்க்கை அப்படின்றது அதுதான் இல்லையா? ரெண்டுமே இருக்கணும், அதுதான் வாழ்க்கை. அப்போ தான் நம்ம பின்னாடி திரும்பி பார்க்கும்போது நம்ம லைஃப்பில் எந்த ஒரு ரெக்ரெட்டும் இருக்காது. ஓகே நம்மளும் நல்லபடியாக ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக இருந்திருக்கோம் அப்படின்ற ஒரு மைண்டு வந்து நமக்கு கிடைக்கும். சரி, ஓகே. நெக்ஸ்ட்டு பெர்னி மேடஃப் குறித்து பார்ப்போம். அவர் செய்த குற்றம் மிகவும் பிரபலமானது. சார்லஸ் போன்சியை அடுத்து போன்சி திட்டத்தில் ஈடுபட்டு மிக மோசமாக பிரபலமானவர்தான் பெர்னி மேடஃப். ஏறக்குறைய 20 ஆண்டுகளாக பல்வேறு முதலீட்டாளர்களை சூறையாடிய பின்னர் இவர் குற்றம் வெளியுலகிற்கு தெரிய வந்தது. குற்றம் வெளியான இந்த நிகழ்வு குப்தா கைதான சில வாரங்களுக்குள்ளேயே நடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. குப்தாவை விட பெர்னி மேடப் மிகுந்த மோசடியாளர் என்பது தெரியாத ஒன்றாகவே இருந்து வந்தது. போன்சி திட்டத்தின் மூலம் பிரபலமடைந்த மேடஃப் அதற்கு முன்னர் முறையான வர்த்தகராகவும் வெற்றியாளராகவும் விளங்கினார். மேடஃப் வர்த்தக வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் நபராக விளங்கினார். அத்தகைய முயற்சி பங்குகளை விற்பவர்களுக்கும் வாங்குபவர்களுக்கும் உதவியாகவே இருந்தது. அவர் அந்த பணியில் சிறந்தவராக விளங்கினார். 1992ஆம் ஆண்டு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இதழ் வர்த்தக வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் பெர்னி மேடஃப் குறித்து இவ்வாறான செய்தியை வெளியிட்டது. பெர்னார்ட் எல். மேடஃப் பத்திர முதலீட்டாளர்கள் என்னும் பெயரில் மிகவும் லாபகரமான பங்கு பாதுகாப்பு பத்திர நிறுவனத்தை அவர் நிறுவியுள்ளார். இந்த நிறுவனம் பொது பங்குச் சந்தையிலிருந்து பெருவாரியான பங்குகளை பரிமாற்றம் செய்யும் நிறுவனமாகவே இருந்து வருகிறது. சராசரி ஒரு நாளைக்கு 740 மில்லியன் டாலர் மதிப்புடைய பங்குகளை இந்த நிறுவனம் மின் கணினிகளின் மூலம் பரிவர்த்தனை செய்கிறது. இது நியூயார்க் பங்குச் சந்தையில் நடக்கும் பரிவர்த்தனையில் 9% மதிப்புடையதாகும். இந்த நிறுவனம் மிகவும் துரிதமாகவும் குறைந்த செலவிலும் பங்குகளை பரிவர்த்தனை செய்து கொடுக்கிறது. மேலும் இடைத்தரகர்களுக்கு இந்த நிறுவனம் ஒரு பங்குக்கு ஒரு பென்னி என்ற விகிதத்தில் கொடுக்கவும் செய்கிறது. பரிவர்த்தனை செய்யப்படும் பங்குகள் விற்கும் வாங்கும் மதிப்பிலிருந்து இந்த நிறுவனம் லாபம் பெறுகிறது. இது யாரோ ஒரு பத்திரிகையாளர் உண்மையற்ற தரவுகளின் அடிப்படையில் எழுதிய கட்டுரை அன்று. மேடப் நிறுவனம் முறையான வழியில்தான் இதை நடத்தி வந்திருக்கிறது. மேடஃப் நிறுவனம் ஒவ்வொரு ஆண்டுக்கும் 25 மில்லியன் டாலர்களிலிருந்து 50 மில்லியன் டாலர்கள் வரை லாபம் அடைந்ததாக இந்த நிறுவனத்தின் முன்னாள் பணியாளர் ஒருவர் கூறுகின்றார். எந்தவித முறைகேடுமற்ற இந்த நிறுவனத்தின் வர்த்தனை வணிகம் எந்தவிதமான அளவீடுகளை கொண்டு மதிப்பிட்டாலும் மிகப்பெரிய வெற்றியை ஈட்டிய நிறுவனம் என்பதில் சந்தேகமில்லை. இந்த நிறுவனமே முறையான வழிமுறைகளில் அவரை மிகப்பெரிய செல்வந்தராக மாற்றியிருக்கிறது. இருந்த போதிலும் அந்த ஒற்றை முறைகேடு. நாம் எல்லோரும் இந்த குப்தா, மேடஃப் ஆகியோரிடம் கேட்க வேண்டிய கேள்வி இதுதான். ஒருவருக்கு கோடிக்கணக்கான அளவில் செல்வம் இருந்த போதிலும் அவர் ஏன் எல்லாவற்றையும் இழக்கும் அளவிற்கான இடர்பாடுகளை எதிர்கொண்டு மேலும் மேலும் பணத்தை சேர்த்தே ஆக வேண்டும் என்ற தவிப்புடன் உள்ளார்கள் என்பதை. வீழ்ச்சியின் பாதாளத்தில் இருப்போர் தங்களை காத்துக்கொள்ள இத்தகைய குற்றங்களை செய்வது என்பது வேறு. நைஜீரிய நாட்டைச் சேர்ந்த ஊழல்வாதி ஒருவர் தி நியூயார்க் டைம்ஸ் இதழுக்கு அளித்த பேட்டியில் மற்றவர்களை துன்புறுத்துகிறோம் என்ற குற்ற உணர்வு அவருக்கு இருக்கத்தான் செய்கிறது என்றும், ஆனால் வறுமை வலிகளை தாங்கிக் கொள்ளும் தனிமையை நமக்கு தராது என்று கூறுகிறார்.
குப்தாவும் மேடஃப் ஆகிய இருவரும் செய்தது சற்றே வித்தியாசமானது. அவர்களிடம் ஏற்கனவே கற்பனைக்கெட்டா செல்வம், கௌரவம், வலிமை, சுதந்திரம் என எல்லாமே இருந்தன. இன்னும் தேவை என்று அவர்கள் நினைத்ததால் அத்தனையையும் அவர்கள் இழக்க வேண்டியதாயிற்று. போதும் என்ற நிறைவு அவர்களிடம் காணப்படவில்லை. அவர்கள் இருவரும் இத்தகைய முறையின் கடைமட்ட உதாரணங்கள். இதே முறையில் குற்றமற்ற அனுபவங்களின் உதாரணங்களும் உள்ளன. லாங் டேர்ம் கேபிட்டல் மேனேஜ்மெண்ட் என்ற பன்னாட்டு நிதி நிறுவனம் பல்வேறு தரகுதாரர்களால் நடத்தப்பட்டு வந்தது. இவர்கள் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் பல நூறு மில்லியன் மதிப்புடைய செல்வத்தை உடையவர்கள். அவர்களுடைய செல்வத்தில் பெரும்பான்மையான பங்கு நிறுவனத்தின் திட்டங்களிலேயே முதலீடு செய்யப்பட்டு இருந்தது. 1998ஆம் ஆண்டு பங்கு சந்தை மிக அதிக அளவில் உயர்ந்தும் பொருளாதாரத்தின் நிலை வரலாற்று சிறப்புமிக்க வாய்ந்ததாகவும் விளங்கியது. அந்த சமயத்தில் அந்த நிறுவனத்தினர் தங்கள் செல்வம் அனைத்தையும் இழக்கும் அளவை விட அதிக அளவிலான இடர்பாட்டுடன் மேலும் பணம் சேர்க்க வேண்டும் என்ற ஆவலுடனும் செயல்பட்டனர். வாரன் பஃபட் பின்னர் இது குறித்து குறிப்பிடும்போது இவ்வாறு குறிப்பிடுகிறார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி தயவுசெய்து நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. லாஸ்ட்டாக வந்து நாம் சிந்தித்து பாரு செல்வந்தனாக அப்படின்ற அந்த புக்கில் வந்து 6வது அத்தியாயம் போட்டப்போ அதுக்கு நிறைய பேர் உடனே வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 2 வீக்ஸ் கிட்ட ஆயிருக்கு. 7000 பேர், 6500 பேர் கிட்ட பார்த்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வர எல்லா வீடியோஸுமே வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் மட்டும்தான் நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஸோ தயவுசெய்து லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். 2025 அப்படின்ற நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப அமோகமாக இருக்கணும். அடுத்தடுத்து வர ஆண்டுகளில் நம்ம லைஃப் ரொம்ப சந்தோஷமாக போகணும் அப்படின்றதையும் நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த புக்கு, நம்ம படிக்கிற புக்ஸ் எல்லாமே உங்களுக்கு வேணும், அதை நீங்கள் வாங்கி படிக்கணும், பயன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம என்னென்ன புக்கு போடுறோமோ அது எல்லாத்துக்குமே கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்போம். ஸோ அந்த லிங்க்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி அந்த புக்கை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, இப்போ நாம் வாரன் பஃபெட் என்ன சொல்கிறாரு அப்படின்றத பார்க்கலாம். எவ்வளவு செல்வம் அவர்களிடம் இருந்ததோ, எவ்வளவு செல்வம் அவர்களுக்கு தேவையோ அவை அனைத்தையும் பணயமாக வைத்து அவர்களிடம் இல்லாத அளவிற்கான செல்வத்தையும் அவர்களுக்கு தேவையற்ற அளவிற்கான செல்வத்தையும் சேர்க்க நினைத்தார்கள். ஆனால் அது முட்டாள்தனமானது, மிகவும் அதி முட்டாள்தனமானது. உங்களுக்கு எது முக்கியமானதோ அதை பணயம் வைத்து உங்களுக்கு எது முக்கியம் இல்லையோ அதை பெற நினைக்கும் முறை பொருளற்றது. இதில் என்ன சொல்றாங்கன்னு புரியுதா?
அதாவது உங்களுக்கு வந்து இப்போ போதுன்ற அளவுக்கு உங்ககிட்ட ஒரு சில பேருக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சிருக்கலாம். நம்ம நிறைய தொழிலதிபர்களுடைய வாழ்க்கையில் கேள்விப்பட்டிருப்போம். நிறைய பேர் நான் எல்லாத்தையுமே பணயம் வச்சு என்னுடைய லைஃப்பை நான் இந்த லெவலுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நிறைய பேர் வந்து இப்போ நம்மளுக்கு வந்து தேவையான அமௌண்ட் இருக்குது அப்படின்ற பட்சத்துலேயும் அவங்க வந்து இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்ற அந்த பேராசையினால் அவங்க வந்து ஃபுல்லாகவே அதை வந்து இழக்கக்கூடிய வகையிலையும் அவங்களுடைய லைஃப் போகுது இல்லையா? ஸோ அதை தான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணுறாரு. உங்களிடம் உள்ளதையும் தேவையானதையும் பணயம் வைத்து உங்களிடம் இல்லாததையும் உங்களுக்கு தேவையற்றதையும் சேர்க்க வேண்டியதற்கான காரணம் ஏதுமில்லை. மிகவும் வெளிப்படையாக புரியக்கூடியவற்றுள் ஒன்றான இது கவனிக்கப்படாமல் விடப்பட்டிருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த புக்கில் நிறைய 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 வேறு வேறு கோணத்தில் சொல்கிறாங்க இல்லையா? நம்ம ஒரு விஷயத்தை வந்து இந்த விதத்தில் தான் யோசிச்சுட்ருக்கோம். பட் நிறைய மாதிரி வேறு வேறு மாதிரியான சிந்தனைகள் வந்து இந்த புக்கை படிக்கும்போது நமக்கு ஏற்படுது. இப்போ பணம் சேர்க்கறதுக்கு அப்படின்னு தான் நம்ம இந்த புக்கை படிக்கிறோம் இல்லையா? பணம் சார் உளவியல் அப்படின்னு. ஆனால் அந்த பணத்தை சேர்க்கிறதுக்கும் வந்து நாம் போதுன்ற மனம் இருக்கணும். அந்த பணத்தை நம்ம சேர்க்கிறோம்னு நினச்சி எல்லாத்தையுமே கோட்டை விட்டுறக்கூடாது அப்படின்ற அந்த வழியையும் இது சொல்லிக் கொடுக்குது இல்லையா? உங்கள் மைண்டில் என்ன இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். எனக்கு வந்து இந்த புத்தகம் நிறைய வேறு வேறு கருத்துக்கள், கண்ணோட்டங்களை வந்து வெளிப்படுத்துது. அரவிந்த் சாமி அவர்கள், ஆக்டர் அவர்கள் தான் வந்து நிறையா சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதுக்கு முன்னாடியே நான் இந்த புக்கை நோட் பண்ணி வச்சுருந்தேன். பட் இப்போ ரீசெண்டாக இது வந்து ரொம்ப ஃபெமிலியராக இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த புக்கை நான் வந்து வாங்கி உங்கள் கூடயும் இதை ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். அதுக்காக தான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணுறேன். ஓகே. குப்தா மேட்டஃப் போல நம்முள் எவரோ ஒரு சிலர் எப்போதாவது $100 மில்லியன் பெறக்கூடும். ஆனால் இந்நூலை படிக்கும் வாசகர்களில் பெரும்பான்மையான சதவிகிதத்தினர் அவர்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தருணத்தில் சம்பளம் பெறுபவர்களாகவும் வேண்டிய தொகையை கொண்டிருப்பவர்களாகவும் இருப்பார்கள். அத்தகைய தொகை அவர்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் வாங்குவதற்கும் அவர்கள் வாங்க விழையும் பெரும்பாலானவைகளையும் வாங்குவதற்கும் ஏற்ற அளவிற்கு இருக்கக்கூடும். அத்தகையோரில் ஒருவர் நீங்கள் என்றால் சில கருத்துக்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அது என்னென்ன கருத்து அப்படின்றத நாம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். உங்கள் இலக்கை அடைந்த பிறகு மேலும் தேவையென்று இல்லாமல் இருப்பதே மிகவும் கடினமான பொருளாதார திறமையாகும். ஆனால் இது முக்கியமானவற்றுள் முதன்மையானது. இலக்கை அடைந்த பிறகு மீண்டும் தேவைகள் பெருகுமாயின் அத்தகைய தேவைகளை நோக்கி மீண்டும் செல்லும் பயணத்தால் எந்த பயனும் இல்லை. காரணம், மீண்டும் மீண்டும் அதே போன்று உங்கள் தேவைகள் பெருகிக் கொண்டே இருக்கும். செல்வம், கௌரவம், வலிமை இம்மூன்றையும் சுவைக்க சுவைக்க அபாயகரமானதாக மாறிக்கொண்டே செல்லும். அச்சுவையின் இன்பத்தை துய்ப்பதற்குள் தேவையின் உயரம் நீண்டுவிடும். அத்தகைய நிலையில் நாம் வைக்கும் ஒவ்வொரு அடியும் நம் இலக்கை 2 அடிகள் நகர்த்தி இருக்கும். இது நாம் தோற்பது போன்ற மாயையை ஏற்படுத்தும். அதை பிடிக்க நாம் இன்னும் அதிக அளவிலான இடர்பாடுகளை எதிர்கொள்ள தயாராக தேவைப்படும். நவீன முதலாளித்துவம் என்பது இரு வகையான சார்பு நிலைகளை உடையது.
செல்வத்தை உண்டாக்குவது, பொறாமையை உண்டாக்குவது. பெரும்பாலும் இவை இரண்டும் ஒன்றோடு ஒன்று இணைந்தே செல்லலாம். உங்கள் எதிரிகளை நீங்கள் மீறிச் செல்ல வேண்டும் என்ற எண்ணமே உங்களுடைய கடின உழைப்புக்கு உரமாகும். ஆனால் போதும் என்ற நிறைவு இல்லாத வாழ்க்கை என்பது அர்த்தமற்றது, மகிழ்ச்சியற்றது. சொல்லப்படுவது போல மகிழ்ச்சி என்பது எதிர்பார்ப்புகளை இழத்தலிலேயே ஏற்றம் பெறுகிறது. அடுத்த சமூக ஒப்பீடே இங்கு பிரச்சனையாகிறது. இரண்டாவது பாயிண்ட் சொல்றாங்க, பேஸ்பால் விளையாட புதிதாக ஒரு இளைஞர் வருகிறார் என்றால் அவருடைய ஆண்டு வருமானம் $5 லட்சம். எந்த வகையில் பார்த்தாலும் அவர் செல்வந்தரே. இருப்பினும் 12 ஆண்டுகளுக்கு $430 மில்லியன் என்ற ஒப்பந்தத்தில் மைக் ட்ரோவெட் விளையாடும் அதே சூழலில் அதே குழுவில் இந்த புதிய இளைஞர் விளையாடுகிறார் என்போம். மைக்கின் ஒப்பந்த பணத்தை அறிந்தால் அந்த இளைஞர் உடைந்து விடுகிறார். அப்போது மைக் ட்ரோவட் குறித்து யோசிப்போம். வருடத்திற்கு $36 மில்லியன் என்பது பித்து பிடிக்க வைக்கும் அளவிற்கான மதிப்புடையது. ஆனால் 2018ஆம் ஆண்டில் அதிக ஊதியம் பெறும் முதல் 10 பன்னாட்டு பொருளாதார நிதி மேலாளர்களில் ஒருவராக வரவேண்டுமென்றால் நீங்கள் ஒரு ஆண்டிற்கு குறைந்தபட்சம் $340 மில்லியன் சம்பாதிப்பவராக இருத்தல் வேண்டும். அத்தகையோரின் வருமானத்துடன் தான் தன்னை ட்ரோவட் ஒப்பிடல் முடியும் என்றாகும். வருடத்திற்கு $340 மில்லியன் வருமானம் கொண்ட அந்த பன்னாட்டு பொருளாதார நிதி மேலாளர் தன்னை ஆண்டுக்கு $770 மில்லியன் வருமானம் கொண்ட முதல் 5 பன்னாட்டு பொருளாதார நிதி மேலாளர்களுடன் ஒப்பிட்டு பார்த்தல் வேண்டும். அந்த முதல் 5 பன்னாட்டு பொருளாதார நிதி மேலாளர்களும் 2018ஆம் ஆண்டு தனி வருமான மதிப்பில் 3.5 பில்லியன் வளர்ச்சிகளை கண்ட வாரன் பஃபட் போன்றோருடன் தான் தங்களை ஒப்பிட்டு பார்த்தல் இயலும். பஃபட் போன்றோர் 2018ஆம் ஆண்டில் தன் வருமானத்தில் 24 மில்லியன் வளர்ச்சியை கண்ட ஜெஃப் பெசோஸ் போன்றோருடன் தான் தங்களை ஒப்பிட்டு பார்த்து கொள்ள இயலும். முதலில் நாம் கண்ட செல்வந்தரான பேஸ்பால் விளையாட்டு வீரர் ஒரு ஆண்டுக்கான மொத்த வருமானத்தை விட அதிகமான தொகையை ஜெஃப் பெஜோஸ் ஒவ்வொரு நிமிடமும் சம்பாதிக்கிறார். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஒவ்வொரு இடத்துல இருந்தும் அடுத்தடுத்து அந்த பேஸ்பால் விளையாட்டு வீரர், அப்புறம் ஒரு பன்னாட்டு நிறுவனம், அப்புறம் வாரன் பஃபட், அவர் வந்து ஜெஃப் பெஜோஸ், இவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தங்களும் அவங்கவுங்கள கம்பேர் பண்ணிட்டு போனால் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்படின்னு போயிட்டே தான் இருக்கணும் அப்படின்றத வந்து ஒவ்வொரு விதத்துலையும் கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க. இங்கு நாம் உணர வேண்டியது சமூக ஒப்பீட்டு அளவுகளின் எல்லை என்பது மிகவும் உயரமானது என்பதே. அதை எவரும் எப்போதும் தொட இயலாது. அதனால் பணம் குறித்து இந்த போட்டி என்பது எப்போதும் வெற்றியை காண்பதில்லை. மாறாக வெற்றி என்பது மீண்டும் போட்டியிடாமல் இருத்தல் என்பதே. உங்களை சுற்றி இருப்பவர்களின் செல்வத்தை விட உங்களிடம் குறைவான செல்வம் இருந்தாலும் போதும் என்ற நிறைவை அடைதலே வெற்றியாகும். இதுதான் இந்த ஒரு அத்தியாயத்தினுடைய முக்கியமான கருத்து.
என்னுடைய நண்பர் ஒருவர் வருடா வருடம் பணத்தை பந்தயமாக கட்டி ஆடும் கேசினோக்கள் மிகுந்த லாஸ் விகாஸுக்கு யாத்திரை செல்வது வழக்கம். ஒருமுறை ஒரு தரகரிடம் அவர், நீங்கள் என்ன விதமான விளையாட்டெல்லாம் ஆடுவீர்கள், எந்த கேசினோவுக்கு போவீர்கள் என்று வினவினார். இறுகிய முகத்துடன் அந்த தரகர் கூறிய பதில் இதுதான்: லாஸ் விகாஸில் வெற்றி பெற வாய்ப்புக்கான ஒரே வழி வந்த வேகத்தில் லாஸ் விகாஸை விட்டு செல்வதே ஆகும். மற்றவர்களின் வளத்தை பார்த்து நாம் சேர்க்க முயல்வதும் அப்படிப்பட்ட ஒன்றுதான். அடுத்து மூணாவது பாயிண்டா சொல்றாங்க, போதும் என்பது மிக குறைவானது அன்று. வாய்ப்புகளையும் திறமைகளையும் வைத்துக்கொண்டு போதும் என்று நினைக்க சொல்லும் கருத்து மிகவும் புராதனமானது போல் தோன்றலாம். அது சரி என்பதும் என் வாதமில்லை. இன்னும் வேண்டும் என்ற அந்த வெறி நம்மை வருத்தத்தின் விளிம்புக்கு நகர்த்திச் செல்லும் என்பதை புரிந்து கொள்ள உதவும் ஒன்றே போதும் என்று நிறைவு. நாம் எவ்வளவு உணவை சாப்பிட இயலும் என்பதை கண்டு கொள்ள வேண்டும் என்றால் அதற்கான ஒரே வழி நாம் நோயுறும் வரை என்பதுதான். இதை முயற்சி செய்யும் சிலர் அதிகம் உண்பதனால் ஏற்படும் வாந்தி தரும் வலி உணவு நன்றாக உள்ளது என்பதற்காக மேலும் மேலும் உண்பதை விட மோசமானது என்பதை உணர்கின்றனர். சில காரணங்களால் இந்த உண்மை அவர்கள் வியாபாரத்திலும் முதலீடுகளிலும் தெரிய வருவது இல்லை. போதும் என்று நிறைவடையாது தொடர்வதனால் பெருத்த நஷ்டத்தை அடையும் வரையிலேயோ அல்லது இயற்கையாகவோ நிறுத்தப்படும் வரையிலோ பணமீட்டும் முயற்சியை விடாது தொடர்ந்து வருகிறார்கள். இது பணியை ஓய்வில்லாது தொடர்வது போன்றதும் பெருத்த நஷ்டத்தை ஏற்படுத்தும் முதலீட்டை ஆண முடியாத நிலை போன்றதும் ஆன மதியற்ற செயலாகும். இந்த எண்ணத்துக்கு எதிராக ரஜத் குப்தா, பெர்னி மேடஃப் போன்றவர்களுள் உலகில் இருக்கிறார்கள். சம்பாதிக்கும் ஒவ்வொரு டாலருக்கும் மதிப்பு உடையது என்பதால் இப்படிப்பட்டோர் விளைவுகளை கணக்கில் கொள்ளாமல் திருடத் துணிகிறார்கள். எப்படியாயினும் வருவதற்கான சாத்தியமுடைய ஒரு டாலரை மறுக்க இயலாத நிலை நமக்கு இருக்குமானால் அந்த நிலையே எப்படியும் நம்மை சாய்த்துவிடும். அடுத்து நாலாவது பாயிண்ட், வளமான பயனிருந்தும் இடர்பாட்டை மீறி எதிர்கொள்ள தேவையற்ற எத்தனையோ முனைவுகள் உள்ளன. ரஜத் குப்தா சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பின்னர் தான் ஒரு படிப்பினையை பெற்றதாக தி நியூயார்க் டைம்ஸ் இதழுக்கு கொடுத்த நேர்காணலில் குறிப்பிட்டுள்ளார். நம்ம முன்னாடி பார்த்த அந்த ரஜத் குப்தா அவர்களினுடைய ஒரு நேர்காணலில் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய புகழ் உங்களுடைய சாதனைகள் போன்று எதன் மீதும் மிகையான பற்று வைத்தல் கூடாது. அது குறித்து இப்போது நான் நினைக்கிறேன், அதனால் என்ன பயன் விளையப் போகிறது? ஆம், இது என்னுடைய புகழையெல்லாம் மோசமாகவே அழித்துவிட்டது. ஆயினும் நான் என் புகழோடு பற்று கொண்டிருந்ததால் மட்டுமே இது என்னை வாட்டி எடுக்கும். இந்த கருத்து அவரது வாழ்க்கையில் மிகவும் மோசமான ஒரு முடிவின் அனுபவம் எனலாம். இருந்தும் அவர் தன்னுடைய பழைய புகழ் திரும்பி வராதா என்ற ஏக்கத்துடன் இருந்தாலும் அது வராது என்பதை உணர்ந்திருக்கிறார். இதை நான் ஒரு தனி மனிதன் தன்னைத்தானே ஆசுவாசப்படுத்திக் கொள்ளும் விதமாகத்தான் பார்க்கின்றேன்.
இந்த கருத்தை அவர் சொல்லியிருக்காரு இல்லையா? அடுத்தடுத்து போகியும் அதன் மேலே ஏன் நான் பற்று வச்சுருந்தேன், அதனால் என்ன ஒரு யூஸ் ஆக போகுது, அதனால் என்ன பயன் அப்படின்ற அந்த கருத்து அவருக்கு இப்போ தோணிருக்கு இல்லையா? நாம் எல்லாரும் அந்த கருத்தை எப்போவுமே மனதில் வச்சுட்டு ஒரு பக்கம் இந்த கருத்து வந்து முக்கியம்தான் இல்லையா, போதும் அப்படின்ற மனம் எப்போவுமே இருக்கணும். அதற்காக தீய ஒரு நிலையை நோக்கி நாம் செல்லக்கூடாது அப்படின்றதும் இருக்குது. அதோட என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையை அனுபவித்து வாழணும். லிவ் வித் the tea அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. நான் நிறைய டைம் சொல்லிகிட்டே இருக்கேன், என்னோடய டேபிளில் இதெல்லாம் எழுதி வச்சுருக்கேன்னு. எனக்கு நிறைய டைம் வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். பட் அதை என்னால் அப்லோட் பண்ண முடியல. நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பாக இது வந்து நான் ஒரு ப்ராமிஸாகவே சொல்கிறேன், நெக்ஸ்ட் வீக் நான் கண்டிப்பாக அதை வந்து அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத பார்த்துட்டு தயவுசெய்து உங்களுடைய கமெண்ட் எனக்கு தெரியப்படுத்துங்க. லிவ் வித் the tea அப்படின்னா நம்மளுடைய இந்த நிகழ்காலத்தில் இந்த டீயை சுவைச்சு சந்தோஷமாக வாழுங்க அப்படின்னு அந்த ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கணும். அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்படிங்கிறதுக்காக அதை நோக்கி போய் இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கையை கண்டிப்பாக நம்ம கைவிட்டக்கூடாது. எனக்கே தெரிஞ்சு நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. நாமளே கூட அந்த மாதிரி இருக்கலாம். உங்களில் எத்தனை பேர் அந்த மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அடுத்தடுத்து வாழ்க்கையை நோக்கி போயிட்டே இருப்போம், பின்னாடி திரும்பி பார்த்தா ஒன்றுமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி நம்ம லைஃப் இருக்கக்கூடாது அப்படின்னா இப்போது இருக்கக்கூடிய அந்த லைஃப்பை ரொம்ப சந்தோஷமாக ருசித்து என்ஜாய் பண்ணி வாழணும். ஓகே, கிட்டத்தட்ட லாஸ்ட்டு வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் வர வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து ஒரு சின்ன லைக் பண்ணுங்கள், ஞாபகமாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த 2025 உங்களுடைய கோல்ஸ் என்ன அப்படின்றதையும் எனக்கு தெரியப்படுத்துங்க. என்னுடைய கோல்ஸ் என்ன, நான் 2024 என்னென்ன விஷயங்கள் நினச்சேன், அதில் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றத நான் நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன வீடியோவாக போடுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு பாருங்கள். நான் நிறைய விஷயங்கள் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன் 2024. உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் என்னென்ன விஷயத்தையெல்லாம் சேஞ்ச் பண்ணீங்க, 2024 எந்த அளவுக்கு ஒரு பயனுள்ள வருடமாக இருந்தது அப்படின்றதையும் சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து எனக்கு அவங்க பேர் சரியாக ஞாபகம் இல்லை, இலங்கையிலிருந்து அப்படின்னு விடாமல் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம போகக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் நன்றி, அப்புறம் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் இதை விடாமல் 2-3 டைம் கேட்டுகிட்டே இருக்கேன் அப்படின்னு நிறைய கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ரொம்ப ரொம்ப thanks. இதை நான் வந்து மறக்காமல் மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். அது போக நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லான வீடியோஸ், ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப thanks உங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் சப்போர்ட்க்கு. ஓகே, இப்போ லாஸ்ட் நம்ம முடிச்சிடலாம், அப்படியே போய்கிட்டே இருக்குது. புகழ் என்பது மதிப்பிட இயலாதது. சுதந்திரமும் தற்சார்பும் மதிப்பிட இயலாதவை. குடும்பமும் நண்பர்களும் மதிப்பிட இயலாதவர்கள். நீங்கள் யாரை நேசிக்கிறீர்களோ அவர் உங்களை நேசிப்பது மதிப்பிட இயலாதது. மகிழ்ச்சி என்பது மதிப்பிட இயலாதது. துயரத்தை தரக்கூடிய இடர்பாடுகளுடனும் எப்போதெல்லாம் பணயம் வைத்து ஏதோ ஒன்றை அடைய முயல்கிறீர்களோ அப்போதெல்லாம் மேற்கூறியவற்றை நினைவு கூர்தல் மிக உதவியாக இருக்கும்.
போதும் என்ற நிறைவு எழும்போதெல்லாம் இவற்றை நினைவு கூர்தல் நல்லது. போதும் என்ற நினைவை உருவாக்கும் கருவி மிகவும் எளிதானது என்பதுதான் நல்ல செய்தி. மேற்கூறிய இவற்றில் ஒன்றேனும் அழியக்கூடுமாயினும் அத்தகைய செயல்களை இடர்பாடுகளுக்கு மத்தியில் செய்ய துணிவது என்பது தேவையற்ற ஒன்றாகும். அதுவே நம்முடைய அடுத்த அத்தியாயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லோருக்கும் இந்த நாள் மட்டுமல்ல எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.